வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. ரொம்ப ரொம்ப முக்கியமான currentaffairs கண்டிப்பா எக்ஸாம்ல வரும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சட்டம் கொண்டு வராங்க, National Rural Employment Guarantee Act. அது ரெண்டாயிரத்தி ஆறுல நடைமுறைப்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பெயரை மாத்துறாங்க. அதுதான் M G N R E G A, Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நூறு நாள் வேலை திட்டம். இந்த பேரை அதே மகாத்மா காந்தி பேரை குறிப்பிடுற மாதிரி வேற மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. என்னன்னா பூஜ்ய பாபு கிராமின் ரோஜ்கார் யோஜனா. பூஜ்ய பாபு, பாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா பாபு அப்படின்னாலே, பாப்பு அப்படின்னாலே யாரை குறிக்கிறது? மகாத்மா காந்தியை குறிக்கிறது. பூஜ்ய அப்படின்னா ஒரு மதிப்புமிக்க தந்தை, மதிப்புமிக்க தந்தை மகாத்மா காந்தி அப்படிங்கிற பேரை திரும்ப வச்சிருக்காங்க. அதுதான் பூஜ்ய பாபு ரோ கிராமின் ரோஜ்கார் யோஜனா. ஸோ இந்த பெயர் மாற்றம், இது மட்டும் இல்லாம நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்த போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.